ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்தியாவில் flying car வருமா? இந்த கேள்வி எல்லோர் மனதிலும் இருக்கக்கூடியது. இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் flying car ட்ரையல்ஸை தொடங்க திட்டமிட்டிருக்கிறது. InterGlobe Enterprises, அதாவது இண்டிகோ ஏர்லைனின் பேரண்ட் கம்பெனி, Archer ஏவியேஷனோடு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கிறார்கள். இந்த ஃப்ளையிங் காரின் சிறப்பு அம்சங்கள்: நான்கு பேசஞ்சர்கள் உட்கார முடியும், நூறு கிலோமீட்டர் தூரம் பறக்கக்கூடியது, இருநூறு கிலோமீட்டர் பர் அவர் வேகமுடையது, எலக்ட்ரிக் பவரில் இயங்கக்கூடியது. இதனால் இந்த காரால் ஜீரோ எமிஷன் ஏற்படுகிறது, சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது. முதல் ரூட் டெல்லி ஏர்போர்ட்டிலிருந்து குருகிராமுக்கு அறுபது நிமிட டிராஃபிக்கை ஏழு நிமிடமாக குறைக்கப் போகிறது. ஆனால் air traffic rules, safety regulations, landing infrastructures எல்லாம் தயார் பண்ண வேண்டியது இனிமேல் தான். இது ஒரு ரைடுக்கு ரெண்டாயிரத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் ஃப்ளையிங் காரில் பயணம் பண்ண வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? உங்களுக்கு விருப்பம் இருக்கிறது என்றால் லைக் பண்ணுங்க.